Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். துலாம் ராசிக்கு தொட்டதெல்லாம் தங்கமாக மாறும் காலகட்டம் வந்திருக்கு. இந்த அக்டோபர் மாத சிறப்பு பலாபலனில் பொதுவாக ஒரு ராசி ஜெயிக்கணும்னா ராசி அதிபதி நல்லா இருக்கணும். அவங்க ராசியில் நல்ல கிரகம் இருக்கும். அது உங்களுக்கு நடக்க போகுதே, அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். thulam rasi வெள்ள மனசு, பாசம் அதிகம், ஆனால் வைராகியம் அதிகம். இவங்க அமைதியாக இருக்கிறத பார்த்து இவங்க பயந்தாங்கோலின்னு நினைக்க முடியாது. உள்ளுணர்வு மிக்க ராசி. தொட்டதெல்லாம் ஜெயிக்க போராட்ட குணம் உண்டுங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியும் செவ்வாய்க்காரகனாக உண்டு. சுக்கிரன் இவங்க ராசியில் பார்த்திங்கன்னா சுக்கிர அதிபதி எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பிளான் பண்ணி பண்ணக்கூடிய அம்சமுள்ள ராசி. குறிப்பாக இந்த அக்டோபர் மாத பதினேழாம் தேதிக்கு மேல் உங்கள் ராசியில் சூரிய பகவான் வரார். இந்த நேரத்தில் அமாவாசை யோகம் சேர்ந்து சூரியன் வேறு பார்த்திங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் வேறு கொடுத்துரும். இந்த நேரத்தில் வளர்ச்சி, வெற்றி. முதல்ல உங்களுக்கு பாப்புலாரிட்டி கிடைக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை சக்ஸஸ். அரசு அரசாங்க வகையில் ஆதாயங்கள் உண்டு. பெரியவர்கள் ஆள் உங்களை கௌரவப்படுத்தப்படுவார்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு நிறைய நாளாக பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்பெக்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துட்டு இருந்தது. சில காலமாக இந்த துலாம் ராசிக்கு விரையச்செலவு எங்கிருந்து தான் வந்ததுன்னு தெரியல. ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய், ரெண்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடான உங்கள் ராசியில் செவ்வாய் இருந்தது. விரையச்செலவு, மருந்து மாத்திரை, ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டது எடுத்து எடுத்து செலவு பண்ணிகிட்டே இருக்கும். எப்போ நிற்கும் தெரியல, அந்த மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு விரைய செலவு குறைகிறது. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் அது அடிக்கடி போக வேண்டி வரும். அது அதனால் விரைய செலவு குறையும். இந்த நேரத்தில் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு மிகுந்த அருள் கொடுப்பார், மாற்று கருத்து அல்ல. முருகர் வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார தடையை கொடு பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ரைட், இப்போ அந்த அக்டோபர் பதினேழு வரைக்கும் பார்த்திங்கன்னா பன்னெண்டில் சூரியன் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெரிய முயற்சிகள், பெரிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பொறுத்துருங்க. அக்டோபர் பதினேழு வரைக்கும் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டத்தை தொலைதூர பயணங்கள் உண்டு. லாபங்களை முதலீடு பண்ண வேண்டியது, சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை பிடிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. தொழில் துறையில் எப்படி இருக்குது? உங்கள் ஆறு ஆறாம் வீட்டில், குறிப்பாக உங்கள் ஆறாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். ஆறாம் வீட்டில் சனி வக்ரம் பெறுது, சூரியன் பார்க்குது. அப்போ தொழில் சம்பந்தமாக, அதாவது வேலை சம்பந்தமாக நிறைய மாறுதல்கள் உட்படுது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் இருக்கவங்களுக்கு கடன் அடையும். இந்த வேலையில் பார்த்திங்கன்னா சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், வெளியூர் ட்ரை பண்ணுறேன், சக்ஸஸ் ஆகும். எப்போ சார் ப்ரொமோஷன் கிடைக்கும், எங்களுக்கெல்லாம் சம்பளமே உயராதா அப்படின்னு கேட்டவங்களுக்கு இதோ அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வேலை செய்கிறதுக்குள்ள உங்களுக்கும் இந்த மேலதிகாரிக்கும் இந்த கான்ட்ரவர்சி இருந்தது பாருங்கள். உங்கள் ஸ்பீடு நினைக்கிறதுக்கு அந்தளவுக்கு ஒத்துழைக்கல. ஃபஸ்ட்டு உடல் ஒத்துழைக்கலை சார், ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, தூக்கம் கம்மியாக இருக்குது, ஒரே பதட்டமாக இருக்குது, அது வியாதி இல்லை இருந்தாலும் ஒரு கவலை இருக்குது. இந்த ராசிக்கு தான் ராசிக்கு அந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகுபான் ஒரு சின்ன ஒரு கவலை இதாக இருந்தது. அதெல்லாம் சரியாகுது, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு மனசை குழந்த மாதிரி வச்சுக்கோங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. குழந்தை ஒன்று தான் கவலை வந்தால் உடனே மறந்துடுமாமா. அது மாதிரி நீங்கள் நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கங்க. பத்தில் குரு ஒரு பதவி மாற்றத்தை கொடுக்க போது, குரு உச்சம் பெற்று உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பணம், தனம், யோகம் அள்ளி வீச போகுது அக்டோபரில். அது அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே. அது மேலே நாலாம் இடத்தை பார்க்குது. அதான் இடம், வீடு, சுகஸ்தானம், வண்டி வாகனங்கள், ஆதாயம் உண்டு. இப்போ நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதெல்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கும். இப்போ ஏதோ ஒரு வகையில் ப்ராப்பர்ட்டி யோகம். ஒருத்தர் சொன்னார், சார் ப்ராப்பர்ட்டி வாங்குற ஐடியாவில் இப்போ தான் வாங்கினோம். பட் அவர் சொன்னார், ஆமாம் சார் பூர்வீக சொத்து ஒன்று பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, அது முடிஞ்சிருமா? அதாங்க பாருங்கள். அப்போ மருத்துவ செலவு குறையுது, ப்ராப்பர்ட்டி யோகம் வருது, குடும்பத்தில் ஒற்றுமை. சில காலமாக அந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, மாறி மாறி ஒரு சின்ன குழப்பமாக இருக்குது, கான்ட்ரவர்சி வந்துக்கிட்டே இருக்குது சார், பேச்சு கொஞ்சம் கோபங்கள் அதிகமாக வருது, வாயில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடுறேன் அப்படின்னு இந்த துலாம் ராசி நடந்தது. ஆண் பெண் இருவருக்குமே கரெக்டாக தான் பேச வருவாங்க. ஒரு சில வார்த்தைக்கு ஸ்லிப் ஆயிரும் முக்கியமான நேரத்தில். அந்த பேச்சு ஸ்லிப்பான கண் கூட பார்த்துருப்பீங்க, அடா இப்படி ஆயிருக்கேன்னு. அப்போ இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, பேச்சில் தெளிவு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் நல்ல ஸ்ட்ராங்காக இருங்க, வாக்குப்புலிதம் உண்டு, வாக்கால் யோகம், அரசியல் அரசாங்கத்தில் ஆதாயம் உண்டு, சினிமா துறையில் வளர்ச்சி உண்டு, தொழில் சம்மந்தப்பட்டதில் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பெரிய லெவலில் போகிறீங்க. உங்களை ஒரு சபையில் கௌரவிக்கப்படக்கூடிய அம்சம் உண்டுங்க. எங்களெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்க்க தோணிகிட்டு இருக்கோம் பார்ப்போம். அப்போ அவங்கவுங்க பண்ணுற பிஸ்னஸ் அவங்கவுங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு கௌரவம் உண்டு. ஆக மொத்தம் சங்கங்கள், சபைகள், கோயில்கள் உங்கள் சமுதாயம் சம்மந்தப்பட்டதில் கௌரவிக்கப்படும். லாபங்கள் இரட்டிப்பாக்கும் சூழ்நிலை இந்த அக்டோபர் மாதம் பதினேழுக்கு மேலே. ராசியில் சூரியன் பகவான் வந்து பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சேரும்போது தொழில் வளர்ச்சி ஒன்றை இரட்டாக மாற்றக்கூடியது. பொதுவாக சினிமா, அரசியல், அதில் பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா அது மூலம் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குது. கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்ட துறை இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா, சார் கம்ப்யூட்டரில் இருக்கேன், ஆடிட்டிங்கில் இருக்கேன், அவ்வளோ அடுத்தடுத்த பணி நோய் நோக்கி போயிட்டுருக்கீங்க. அப்போ நல்ல காலம் பிறந்தாச்சுன்னே தைரியமாக சொல்லலாம். திருமணம் திருமணம் இருக்கா இல்லையான்னு ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் மாதிரி ஆகிப்போச்சு. உங்கள் ராசிக்கு இப்போ தான் பத்தாம் இடத்துல குரு வருது. குருவுடன் இத்தனை நாள் இருந்து இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் குரு வக்ரம் பெற்று வரும். அது வரைக்கும் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டு பேச்சுவார்த்தைகளாக இருக்கும். அப்போ டக்குன்னு முடியிற மாதிரி இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா மைண்டு மாறும். கொஞ்சம் சப்காஸ்ட் மாற்றலாமா, உட்பிரிவு மாற்றலாமா, அந்த இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னால் வரலான்னு திருப்பி எடுத்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஆல்ரெடி ஜோசியம் பார்த்து ஏதோ ஒரு ரீசனுக்காக வேன் பொருத்தம் இருக்குன்னு ஒத்து ஒதுக்குனதை திருப்பி பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, திருமண பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தங்கள் பார்க்கணும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாது. நிறைய பேர் நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டு ஏன் இல்லைங்கிறீங்க. ரீசெண்டாக இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட சொன்னார், சார் பத்துக்கு எட்டு பொருத்தங்கிறீங்க, நான் வேணாங்கிறீங்க. எங்கே பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது. அப்போ மற்ற ஜாதகத்தில் வசிய பொருத்தம் இல்லை, ஆயுள் பலம் இல்லை, வருமானம் வரலன்னு வரும்போது எப்படி போடுறது? குழந்தை பாக்கியத்தின் அடிப்படை, அப்போ அதையும் பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்து தான் தெளிவாக பண்ண வேண்டியது இருக்குது, அதை பார்க்கணும். சார் இப்போ தந்தை தந்தை வழி வகையில் ஆதாயம் உண்டு. டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயம் விருத்தி அடையும். ஸோ அப்புறம் நிறையா நண்பர்கள் வட்டாரத்தில் சின்ன சின்ன கசப்புகள், நண்பர்களோட சின்ன கிளாஷஸ் ஏற்பட்டது இந்த ராசிக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சார் நான் பேச முடியல, சொன்னேன் தப்பாக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நட்பு சம்மந்தப்பட்டதில் இருக்கும். சரி, குழந்தைகள், இந்த ராசிக்கு குழந்தைகளால் பெருமை. குழந்தைகள் மற்றும் ஸ்போர்ட்ஸு, குலதெய்வம் இதில் ஆதாயம் உண்டு. அஞ்சில் ராகு பகவான் பயணிக்கிறனால இதெல்லாம் ப்ளஸ்ஸு. இப்போ தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு புது புது ஸ்ட்ராட்டஜி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அது பண்ணுறேன், நகை வாங்குறேன், பல இது. ஃபஸ்ட்டு அடகு வைத்த நகையை மீட்டுறது ஒரு சிலர் கூட்டம். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறக்காது. இதில் சுக்கிரன் தாங்க உங்கள் ராசி இந்த கேதுவின் பிடியிலிருந்து வந்து இப்போ ஒன்றே ஒன்று கவனிங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டம். ரெண்டா பன்னெண்டில் சுக்கிரனே நீச்சமாயிருமேன்னு ஃபஸ்ட்டு பயப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் புதன் உங்கள் ராசியில் வரும்போது பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யும் பாருங்கள், அப்போ தான் இதாக இருக்கும். அப்போ பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம்னு பயப்பட வேண்டாம். அக்டோபர் இருபத்தேழு வரைக்கும் நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யறதுனால யோகமாக இருக்கும். விருதுகள், சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகள் செய்யக்கூடியது. கலைத்துறை ஆர்வம் வரும். புகழ் பெறுகிற காலகட்டம் சொல்லியாச்சு. இப்போ நண்பர்கள் வட்டாரில் சொன்னேன் இன்னொரு பாயிண்ட், நண்பர்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம், புது புது ஸ்ட்ராட்டஜி வரும். ஆக மொத்தம் வளர்ச்சியானது. இந்த சீட்டு போடுறது நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த சீட்டு போடுறேன், சிறு சேமிப்பு பண்ணுறேன், அண்டை வீட்டாரிடம் கருத்து வேறுபாடு, இது எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஹெல்த் வைஸ் பார்க்கணும். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் ஆல்ரெடி மருத்துவ செலவு தான் தொடர்ந்து பண்ணியாச்சு. இதுக்கு மேலே என்ன மருத்துவ செலவு பண்ணுறதுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். மருத்துவ செலவு வெகுவாக குறையிற காலகட்டம். பொதுவாக உடல் எடையை கவனிக்க வேண்டிய ராசி இந்த ராசி. ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துலேருந்து குரு பார்க்கறனால பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் உடல் எடை பார்த்துக்காங்க. மற்ற உணவு பழக்க வழக்கங்கள் மட்டும் மாற்றினா போதும், மற்றபடி பெரிய பயங்கள் எதுவும் இல்லை. வளர்ச்சியான காலகட்டம். ஒரு சிலர் தான் இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது, லங்ஸ் சம்மந்தப்பட்டது, மூட்டு சம்மந்தப்பட்டது. பொதுவாக இந்த ராசி எப்பவுமே டக்குன்னு போய் மூட்டில் இடிச்சுக்குவாங்க. இந்த கால் வலி, கிராம்ப், உட்காந்து எந்திரிக்கும் போது கால் நரம்பு கொஞ்சம் இழுக்குதுங்க, மறுத்து போனது பொதுவாக அந்த ராசிக்கு வரும். இது இன்னொரு ராசிக்கு வரும். அப்போ இந்த ராசியோ லக்னமாக அந்த மூட்டு பொதுவாக நடந்து போகும்போது இடிக்காமல் பார்த்துக்காங்க. நிறைய பேர்த்துக்கு செருப்பு மாற்ற சொல்லியிருக்கேன். இந்த ராசி செருப்பு சம்மந்தப்பட்டதில் வரும். எல்லாம் ஒரு பரிகாரமாக வைக்கும். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு இருக்கிற தடைகள், ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் முருகன் கொடுத்துருக்கேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்ததாக சிவன் பார்வதி, சிவனும் பார்வதியும் சேர்ந்த, அதாவது அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பார்வதி சிவனை வழிபட்டு பார்வதியும் வழிபடணும். இதுதான் அந்த கோயில். திங்கட்கிழமை அன்று நல்லா பாருங்கள், திங்கட்கிழமை அன்று சிவன் கோயில் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக லாபங்கள் அதிகரிக்கும். மனதில் எண்ணிய விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். தெரிந்து தெரியாமல் செய்த தோஷங்கள் போக்குறதுக்காக சோமேஸ்வரர் சோமேஸ்வரர் நாளில் உங்களுக்கு மிகுந்த புகழ் படுகிற காலகட்டமாக இருக்குது. வளர்ச்சி உங்கள் பக்கம் இருக்குது. ரைட், உங்கள் கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு குருவின் பார்வை பெற்று கடந்த மூன்று நாலு மாதமாக மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, நல்ல ஒரு மாறுதலை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் சனி ஆறில் இருக்கிறது மிகவும் நன்று. ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற ருண சத்ரு பாவத்தை அடியோடு அது கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்து வழக்குகளை குறைத்து வம்புகளை குறைத்து அதே சமயத்தில் பணப்புழக்காட்டங்களை கொஞ்சம் அதிகரித்து உடல் உபாதைகளை குறைத்து அதே சமயத்தில் கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சனி ஆறாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் விழித்து கொண்டார்கள். ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏப்ரல் வரைக்கும் நிறையா ஃபினான்ஷியல் விஷயங்கள், தேவையற்ற செலவுகள் எல்லாமே கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது எல்லாமே கொஞ்சம் சீராகக்கூடிய அமைப்புகள் வந்து கடந்த மூன்று நாலு மாதமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே சமயத்தில் குரு அஷ்டமத்தில் இருந்த குரு இப்போ ராசியை பார்த்து ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்த்து ராசியை பார்ப்பதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. வயசு வித்தியாசம் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாக அவங்க போன வருடங்கள் எந்த விஷயத்தை அவங்க வந்து சரியாக செய்யலை அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இன்னும் கொஞ்சம் சரியாக கரெக்டான டைரக்ஷனில் கரெக்டான ஒரு ஆலோசனை பெற்று கொண்டு அந்த வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போயிருக்கிறார்கள்ங்கிறதான் உண்மை. அதே சமயத்தில் ராகு கேது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல ராகுவும் பதினொன்றாம் இடத்துல கேதும் இருந்து குழந்தைகள் விஷயமாக பூர்வ புண்ணிய விஷயத்தில் நம்மளுடைய மெனக்கெடுதல் சில எஃபோர்ட்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். குழந்தைகளுக்கு சில செட்டில்மெண்ட் செய்யக்கூடிய அமைப்பு, படிப்பு விஷயங்கள், வேலை விஷயங்கள், வெளி வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிற விஷயங்கள், அவங்களுக்கு கல்யாண விஷயங்கள்லாம் கொஞ்சம் நாம் அதிகமாக பேரண்ட்ஸ் ஆகிய துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து கொஞ்சம் மெனக்கெடுறீங்க, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் காட்டுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ மாதத்தின் முதல் வாரமே பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறவர் பன்னெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயே வராரு. ஸோ புதன்கிறது ராஜயோகாதிபதியாக செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு பன்ன ராசிக்குள்ளேயே வந்து குரு பார்வை பெறுவது அருமை. ஸோ முதல் வாரத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் ஏழு எட்டுலேருந்தே ஓரளவுக்கு புத்தி கூர்மை, சில விஷயங்கள் கிளாரிட்டி இல்லாமல் இருந்தக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ரிசல்ட் கிடைச்சி என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு அமைப்பு தெரிந்து மாணவர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க என்ன மேல் படிப்பு படிக்க போகிறாங்க, அவங்க இது வரைக்கும் கொஞ்சம் சிரத்தையாக இல்லாதவங்களா கொஞ்சம் சிரத்தையாக இருக்கக்கூடிய அமைப்பு, ஃபோக்கஸ் வரக்கூடிய அமைப்பு, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து அடுத்தடுத்து இந்த முதல் வாரம் கழித்து அக்டோபர் மாதத்தில் செகண்ட் வீக்லேருந்தே வரக்கூடிய அமைப்பிற்கு குருவின் பார்வையும் பெறுகிறார்கள். ஸோ நல்ல ஒரு அமைப்பு. காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுறவங்கெல்லாம் ட்ரை பண்ணுறவங்களாம் நல்ல ஒரு விஷயங்கள் வந்து பெற்று அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அடுத்த level of clarity and confidence level improve ஆகக்கூடிய அமைப்பு, கான்சன்ட்ரேஷன் ஃபோக்கஸ் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்பு, சில டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவங்க எதை வந்து கஷ்டப்பட்டு கற்றுட்டு இருந்தாங்களோ, எதை பெறுவதற்காக அவங்க வந்து மெனக்கெட்டு கொண்டாங்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து பரிபூர்ணமாக உண்டு. ஸோ அதனால் அக்டோபர் இரண்டு வாரத்திலிருந்தே புதன் ராசிக்கு வந்து குரு பார்வை பெறுவது நல்லது. அதே மாதிரி ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பதினொன்றாம் இடம் சிம்மத்திலிருந்து பெரிய ஒரு பலன் கொடுக்க முடியாமல் அதுக்கு பிடித்த வீடாகிய மூலத்திற்கான புதனின் மூலத்திற்கான வீடாகிய கன்னிக்கு வந்துகிறார். ஸோ அதுவும் ஒரு நல்ல அமைப்பு. ஸோ முதல் வாரத்து கழித்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய் ராசிக்குள்ளேயே இருந்து சில பிரச்சனைகள், சில கோபதாபங்களை கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது இரண்டாம் இடத்துக்கு மாறுறார். எப்போனா மாதத்தோட கடைசியில். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ரோக்ரஸ் அது எல்லாமே கொடுக்குது. ஸோ பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதம் வந்து ரொம்ப ப்ரோக்ரெசிவாக அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள், உறவுகளாக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வியாபாரம் தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு புதனின் சஞ்சாரமும் சுக்கிரனின் பெயர்ச்சியும் செவ்வாயின் பெயர்ச்சியும் அதே சமயத்தில் மாதத்தின் நடுப்பகுதியில் வரக்கூடிய சூரிய பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே சூரிய நீச்சமானாலும் குருவின் பார்வை பெற்று நீச்சபங்கமாகி நல்ல ஒரு அமைப்பு, நல்ல லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு. சில விஷயங்கள் தேடுதல் பண்ணிட்டு இருந்த ஒரு கடந்த ஆறு மாதமாக சில விஷயத்தை எதிர்நோக்கி இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அவங்க கையில் சில கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்க ஒரு அமைப்பு வரக்கூடிய அந்த புதன், சூரியன், சுக்கிரன் பெயர்ச்சிகளும் செவ்வாயின் பெயர்ச்சி மாதத்தின் இறுதியில் நடப்பதும் எல்லாமே ஓரளவுக்கு ஆல்ரெடி ஆண்டு கிரகத்தின் அமைப்பு நம்பவே சரியா இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனா இருந்தாலும் சரி, புதன் இருந்தாலும் சரி, சூரியனா இருந்தாலும் சரி, செவ்வாயா இருந்தாலும் சரி, ராசிக்கு சாதகமான இடத்தில் போய் குருவின் பார்வை பெறுவது வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பாக, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்லேருந்து ஒரு நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்களை வந்து இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு குரோத் பீரியடுக்கு இது ஒரு ஃபவுண்டேஷன் ஆன ஒரு மாதமாக எடுத்துக்கொண்டு சில திட்டங்கள் தீட்டி ஒரு கிளாரிட்டி, இது வரைக்கும் உங்களுக்கு சில குழப்பங்கள் கொடுத்துட்டு டபுள் மைண்டடாக இருந்த சில விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு கிளாரிட்டியோட செயல்பட்டு உங்களுக்கு எது உகந்ததுங்கிற ஒரு முடிவை எடுத்து, அது வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார யுக்திகளாக இருந்தாலும் சரி, அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸ்பேன்ஷனாக இருந்தாலும், கல்யாண விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்கள், இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல அமைப்பு, அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பை காட்டக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வந்து ஒரு மாதிரியான கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகம் மாத கிரகத்தை வைத்து பேசக்கூடிய ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து ஜென்ம ஜாதகத்தை உருவாக்கி அதில் வரக்கூடிய தசாபுக்திகள் என்ன, இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, உங்கள் லக்னம் என்ன, இந்த லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா, என்ன புக்தி, என்ன அந்திரம், என்ன சூட்சமம், இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த கோச்சாரத்தையும் அதை ஒருங்கிணைத்து சேர்த்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடம் எப்படி இருக்குது, எது மாதிரி முடிவுகள் எடுப்பது நல்லது, எந்த விஷயம் எது நடக்கிற மாதிரி தெரிகிறது, ஜோதிடத்தை உடைய இந்திய வேத ஜோதிடத்தோட அந்த அருமையை நம்ம பயன்படுத்தி அதன் மூலமாக கரெக்டான முடிவுகளை, சரியான ஒரு திட்டங்களை தீட்டி நமக்கு தகுந்த விஷயத்தை நோக்கி நம்ம போகும் பொழுது சமய விரயங்கள், பொருள் விரயங்கள்லாம் தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் நன்றாக, ஈஸியாக, எளிதாக நமக்கு வேணுங்கிற குறிக்கோள்களை அடைந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்திய வேத jodhidam இந்த ஒளி தத்துவ பிரகாரம் வரக்கூடிய அமைப்பு மூலமாக கண்டிப்பாக நாம் சரியான முடிவுகளை எடுத்து நம்ம ஜெயிக்க முடியும். இது இப்போ நம்ம பார்த்தது பொதுவான பலனை தவிர நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் ஒரு ஒரு ஜாதகம் என்ன சொல்றதுங்கிறதை வைத்து நம்ம பார்த்து அது மு அது பிரகாரம் நம்ம முடிவெடுக்குமே ஆயின் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.